அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். டெய்லியுமே வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மேஜர் சப்ஜெக்ட் ஃபிசிக்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபிசிக்ஸில் ஆல்ரெடி சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து நம்ம ஸ்கூல் புக் டெஸ்ட் எல்லாமே முடிச்சாச்சு. இதுக்கு அடுத்தபடியாக வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து இருக்குது. அதையுமே வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கை பொறுத்த மட்டும் வந்து ப்ளஸ் ஒன் புக்கு வந்து யூஜிக்கு சமம், அதே மாதிரி ப்ளஸ் டூ புக்கு வந்து பிஜிக்கு சமம். ரெண்டையுமே வந்து நம்ம நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கணும். சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் நம்ம நல்லா படித்தாலும் நல்லா படிச்சிருந்தாலும் கூட ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ டேட்டா இருக்குது. அந்த டேட்டா எல்லாமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி லெவன்த்தில் வந்து கிட்டத்தட்ட பதினோரு லெசன்ஸ் இருக்குது. அந்த பதினோரு லெசனுமே வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. அதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் டெஸ்ட் பேஜில் வந்து இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும், அதே மாதிரி இயக்கவியல், இந்த ரெண்டு லெசனுமே வந்து டெஸ்ட் பார்த்துருந்தோம். டெலிகிராமில் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். ஆல்ரெடி டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் யாருமே வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி டெஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னா கூட டெலிகிராமில் வந்து லைவ்ல தான் இருக்குது. நீங்கள் டெலிகிராம் சேனலை ஓப்பன் பண்ணி அந்த ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் குரூப்பை ஓப்பன் பண்ணி அதில் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பில் வந்து அடுத்த டெஸ்ட் பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இயக்க விதிகள், வேலை ஆற்றல் மற்றும் திறன், துகள்களான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம், இந்த மூணு லெசனுமே வந்து அடுத்த டெஸ்ட் பேஜில் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ ப்ளஸ் ஒன் புக்கை பொறுத்த மட்டும் வந்து நிறைய ஈக்குவேஷன், அதே மாதிரி கால்குலேஷன், நிறையா சம்ஸு, கூற்றுக, மேற்கோள்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறையா இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் அப்டேட் பண்ண முடியும். ஃபார்முலா வச்சும் கொஸ்டின் கேட்பாங்க, ட்விஸ்ட் கொஸ்டினும் கேட்பாங்க, நமக்கு தெரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஃபுல் அனலைஸ் பண்ணி தான் கொஸ்டின் வந்து மேக்கப் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம மேக்கப் பண்ணிக்கிறணும். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா அந்த எக்ஸாம் வருது முன்னக்கூட்டியே வந்து நம்ம அதுக்கான ஆயத்த பணிகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம தான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி வைக்கணுமே தவிர கால்புரம் வந்ததுக்கப்புறமா படிச்சுக்கலாம், அதே மாதிரி சிலபஸ் விட்டதுக்கப்புறமா படிச்சுக்கலாம், அப்ளை பண்ணதுக்கப்புறமா படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. டைம் தான் வந்து வேஸ்ட் ஆகும். அதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி மூலமாக பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ்க்கு வந்து ஆல்ரெடி வந்து டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். டெலிகிராமில் தனியாக குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து அட்டன் பண்ணிக்கலாம். மெட்டீரியலுமே வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட்டை வந்து நம்ம வந்து இண்டிவிஜுவலாக தனித்தனியாக அனுப்பிடுவோம். நீங்கள் அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை பிஎட் முடிச்சுட்டு M S C physics second year student, அதே மாதிரி எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சுட்டு இப்போ பிஎட் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு அவங்களுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போக ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்படட்டும். நம்முடைய அகாடமியை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டாக கிடைக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.